ஒரு அழகான ஊர்ல வசிச்சிட்டு வந்தவன் தான் சோமுவும் அவன் மனைவியும். அவங்களுக்கு ஒரு மாடும் இருந்தது.
கவிதா, நான் மாடையும் கூட்டிட்டு காட்டுக்கு போயிட்டு வரேன். நீ வீட்டை பாத்துக்கமா, மழை வேற வருது. நான் போயிட்டு சீக்கிரம் வந்துறேன், சரியா?
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வந்துருங்க. மாடு வேற பாவம் காலையில இருந்தே கத்திட்டே நிக்குது.
சோமுவும் சரி மாடை கூட்டிட்டு காட்டுக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போறான். அவங்களுக்கு குழந்தைங்களே இல்ல. அந்த மாடுதான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே குழந்தை.
ஹேய், நீ இங்கதான் இருக்கியா? வா, காட்டுக்கு புல்மையா போயிட்டு வரலாம்.
காட்டுக்கு போகணும்னா அவங்க கிராமத்திலிருந்து ரொம்ப தூரம் போகணும். கிராமத்துல உள்ள எல்லா மக்களும் காட்டுக்கு தான் போய் ஆகணும். அவங்க வீட்டு தேவைகளுக்கும் அவங்க வளர்க்கிற பிராணிகளுக்கு புல் மேயவும் காடு ஒண்ணுதான் உண்டு. அப்படி போற காட்டு வழியில ஒரு நபரை பாக்குறான் சோமு. அவன் சொல்றான், காட்டுக்கு இப்ப மாட்டையும் கூட்டிட்டு போகாதீங்க, காட்டுக்குள்ள பேய் இருக்கிறதா சொல்றாங்கன்னு. ஆனா கண்ணு தெரியாதவன் ஏதோ சொல்றான்னு அதை கேட்காம மாடு பின்னாடியே போயிடுறான் சோமு. காட்டுல மாடு புல் மேயுற இடத்துக்கு வந்ததும் மாட்டுக்கு கொஞ்சம் புல் பறிச்சு போட்டுட்டு வீடு வரைக்கும் போயிட்டு வந்துருவோம்னு சொல்லிட்டு மாடை அங்கேயே கட்டாம விட்டுட்டு போயிடுறான். இத பார்த்துட்டு மாடும் சோமு பின்னாடியே போயிடுது. ஆனா மாடு பின்னாடி வார விஷயம் சோமுக்கு சுத்தமா தெரியாது. சோமு முன்னாடி போக மாடும் பின்னாடியே வருது. ஒரு கட்டத்துக்கு மேல சோமு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் மாடும் வீட்டுக்கு வந்துச்சு. ஆனா வந்தது மாடு இல்ல, அந்த கண்ணு தெரியாதவன் சொன்ன பேய். யாரோ வார சத்தம் கேட்டதும் அந்த பேய் திரும்பவும் மாடா உருமாறிடுது. வந்திருக்கிறது மாடு இல்ல, அந்த பேய்தான்னு பாவம் சோமுகு தெரியாது. இது தெரியாம சோமு மாடு கிட்ட போறான். மாடு பேயா மாறி சோமுவ தாக்குது. அதுல சோமு மயக்கம் போட்டு கீழே விழுந்துறான். இந்த சத்தத்தை கேட்டு அவனுடைய மனைவியும் ஓடி வந்து பார்க்கும்போது சோமு கீழே படுத்திருக்கான். அவன் மனைவி என் கணவனுக்கு என்ன ஆச்சுன்னு உட்கார்ந்து அழுறா. சோமு மனைவி அழுற சத்தத்தை கேட்டு மாடு காட்டிலிருந்து ஓடி வந்து அந்த பேய தாக்குது. அதுல அந்த பேயும் கீழே விழுந்துருது. கொஞ்சம் நேரத்துல சோமுவும் எழுந்துட்டான். அப்படியே அந்த பேயும் மறைஞ்சு போயிடுது. எல்லாரும் நல்ல குழப்பத்துல இருக்காங்க. ஆனா அந்த பேய்க்கு என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியல. கதை புடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றொரு கதையில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.